கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நம்மளுடைய கிளினிக் வந்து natural fertility centre, sexology centre, 22 Alagesan ரோட்ல இருக்குது. நம்ம கிளினிக்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வந்து திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெண்ணுடைய கர்ப்பப்பை, இது யோனி குழாய், வெஜைனா அப்படிங்கிற யோனி குழாய், கருமுட்டை உருவாகிற அந்த ஓவரி, இது ஃபெலோப்பியன் டியூப், இது இந்த யூட்ரஸ். ஸோ இப்போ இந்த விந்து எந்த இடத்துல விடப்பட வேண்டும், அந்த விந்து விடப்படுற இடம் எப்படி கர்ப்பத்துக்கு முக்கியமான விஷயமா இருக்கு, எப்படி அதை என்ஹான்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத பத்தி தான் உங்களோட பேச விரும்புறேன். இப்போ ஆணுடைய உறுப்பு இந்த யோனி குழாய்க்குள்ள வருது. நல்ல விரைப்புத்தன்மையோடு ஆண் அந்த விந்து விடும் பொழுது சரியா இந்த கர்ப்பப்பையுடைய வாயில் பகுதியில இந்த விந்து டெபாசிட் பண்ணப்படுது. இந்த விந்து வந்து ஃபுல்லும் உள்ளே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஒரு portion of it might be 1/3 அந்த மாதிரி இந்த இடத்துல இதுக்கு பின்னாடி தங்குறதுக்கான இடம் இருக்கும். அங்க இருந்துட்டு இந்த விந்து விடப்பட்ட பின்ன அது கெட்டியாகும். அது நீர்த்து போகிற டைம் வந்து 30 minutes to 1 hour அப்படின்னு சொல்றோம். 30 minutes இருந்துருச்சுன்னா நல்லது. அந்த நீர்த்து போக ஆரம்பிக்கும் பொழுதும் இந்த விந்தணுக்கள் இதுல ஏறி போய் இந்த ஃபெலோப்பியன் டியூப் வழியா உள்ள போய் இந்த முட்டை வந்து இந்த இடத்துக்கு வரும். இது கருமுட்டை காமிச்சிருக்காங்க. இந்த முட்டை இங்க வரப்ப இந்த விந்தணுக்கள் ஏறி போகணும். ஸோ இது வந்து ஒரு மிராக்குலஸ் ஒர்க்கா தான் உங்க பல பேருக்கு இருக்கு. இப்ப இந்த விந்து விடுறதை பத்தி, விந்து ஆண் உள்ள விட்ட பின்ன அந்த விந்து பெண் உறுப்புல இருந்து வலிஞ்சு வெளியில வரதா நிறைய பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ இதனால பாதிப்பு ஆகுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது சில சமயம் ஆண் உறுப்பு இந்த பகுதியில விந்து விடும் பொழுது அது ஃபுல்லா வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த பகுதியில விடும் பொழுதும் அந்த பின்னாடி போய் அதை தங்கிக்கிறதுக்கு இடம் இல்லாம உடனே கெட்டியாக்கி அது வெளியில வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல விடும் பொழுது கர்ப்பத்துக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. பட் பெண்ணுக்கு இன்பம் தேவைன்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விந்து ஆண் விடுற டைம்ல வந்து இந்த கருமுட்டையும் ரிலீஸ் ஆகி வர்றதுக்கான ஒரு ஆக்டிவிட்டி வந்து ரெண்டு பேர் பாடியிலையும் நடக்கணும். அதுக்காக தான் பெண்ணும் இன்பத்தோடு அந்த செக்ஸ் வச்சுக்கணும்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து கரு ஆகிறதுல தடை இருக்கு, தள்ளி போகுது, இதற்காக நீங்க மருத்துவம் பண்ணியிருப்பீங்க, டெஸ்ட்டுகள் எடுத்திருப்பீங்க, எல்லா டெஸ்ட்டும் நார்மலா இருந்தும் உங்களுக்கு கரு ஆகலை, அடுத்ததா வந்து IUI IVF அப்படின்னு டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா நீங்க ஒரு முறை எங்களை மாதிரி செக்ஸ் டாக்டர் பாருங்க. அவசியம் இருக்குது எங்களை பார்க்கணும் அப்படின்னா இந்த அட்ரஸோட லிங்க் வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நீங்க வந்து எங்களை கன்சல்ட் பண்ணலாம். உங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. ஸோ யோனி குழாயிலிருந்து விந்து வெளியில வருது அப்படிங்கிற காரணம் இருக்கும் பொழுது கரு ஆகிறதுல சில பெண்களுக்கு தடை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஸோ அதனால அது சம்பந்தமா நீங்க தெளிவுபடுத்திக்கணும்னா நேர்ல வாங்க, இல்லை பக்கத்துல இருக்கிற ஒரு நல்ல மருத்துவரை பாருங்க. Okay, wish you all the best.
ஹலோ, வணக்கம். நான் Dr.Gomatthi Chinnaswamy, Coimbatore sexology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம ஆண்களுடைய ஒரு பிரச்சனை, வயிறு பெருசாகிறது, தொந்தி தொப்பை, வயிறில் கொழுப்பு சேர்றது, உடல் எடை அதிகமாக ஆகும் பொழுது வயிறு பெருசாகிறது. ஆண்களுக்கு எப்போவுமே வயிறில் தான் கொழுப்பு சேரும், பெண்களுக்கு முதலில் இடுப்பில் கொழுப்பு சேரும். அப்போ ஆண்கள் வந்து ஒரு 24 வயது ஆகும் பொழுது அவர்களுடைய ஹார்மோனில் சிறிதளவு மாற்றம் ஏற்படுது. அந்த மாற்றத்தினால அவர்களுடைய உடலில் அதிகமான உணவு காரணமாக இல்லை உடற்பயிற்சி குறைவாக, இது ரெண்டு ஏதோ காரணம் இம்பேலன்ஸ்னால அவர்களுக்கு வயிறில் கொழுப்பு சேர ஆரம்பிக்குது. வயிறில் கொழுப்பு சேருது அப்படிங்கிறப்ப நீங்கள் என்னத்தை யோசிப்பீங்க, அது எந்த இடத்துல சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியாது. சாதாரணமாக வயிற்றுக்குள்ளே என்னென்ன பகுதிகள் இருக்குது? குடல் இருக்குது, தசைகள் இருக்குது, எம்டி ஸ்பேஸ் இருக்குது, கிட்னி இருக்குது, நரம்பு மண்டலம் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அதோட சுவர்கள் இருக்குது, வயிற்று பகுதியோட முன்பகுதியில் இருக்கிற சுவர்கள். இதில் வெளியிலையும் உள்ளேயுமே வந்து ஃபேட் லேயர்ஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த அனிமல்ஸில் வந்து குடல் பகுதி வாங்கினீங்க அப்படின்னா அதில் நிறைய கொழுப்பு இருக்கும். அதை வந்து சுத்து கொழுப்புன்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இப்போ வயிறு பகுதியில் அதனுடைய அந்த குடலை பகுதியை சுற்றி அது குடல் வந்து இணைக்கப்பட்டிருக்கிற இடம் வந்து ஒரு விசிறி மாதிரி அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பில் நிறைய ஃபேட் ரிசர்வ்ஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சிறுகுடல் பெருக்குடல் எல்லாத்துலேயுமே வந்து ஃபேட் அதிகமாக இருக்கும் அதோட சுவரில். இந்த அதனுடைய விசிறி பகுதி இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஒன்றா கலெக்ட் பண்ணி இப்போ ஒரு சாரீ எப்படி நம்ம வந்து அந்த மடித்து மடித்து சொருகிறாங்க இல்லையா பெண்கள், அது மாதிரி அது வந்து அப்படியே மடிக்கப்பட்டு வயிற்றின் பின்பகுதியில் எலும்புக்கு முன்னாடி சொருகப்பட்டிருக்கும், ஒட்டப்பட்டிருக்கும். அதை வந்து அதில் ஃபுல்லுமே அந்த விசிறியில் ஃபுல்லுமே வந்து நம்முடைய உணவில் அதிகமான கொழுப்பு இருந்தாலும் இல்லை உணவு சத்து இதில் எந்த சத்து அதிகமாக இருந்தாலும் அது கொழுப்பாக மாற்றப்பட்டு உங்களுக்கு அந்த பகுதியில் கொழுப்பு கட்டிகளாக சேர்க்கப்படும். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு உடற்பயிற்சி குறைவுனாலும் வரலாம், இல்லை மெட்டபாலிக் டிசார்டர்னால வரலாம். மெயினாக ஆண்களுக்கு இது ஆண் ஹார்மோன் குறைவுனால வருது. அதே சமயம் உடற்பயிற்சி இல்லாமை, செக்ஸ் இல்லாமை, இதெல்லாம் தான் அதற்கு காரணம். ஸோ ஆண்கள் வயிற்றில் கொழுப்பு சேரும் பொழுது உங்களுடைய வயிற்றோட தொப்புளை சுற்றிலும் ஒரு மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு முதல்ல ஒரு பேண்ட் சைஸ் இருக்கும் இல்லையா, அந்த பேண்ட் சைஸ் இப்பொழுது அதிகமாக தேவைப்படுது, அந்த சைஸ் வந்து இப்போ மாறுது அப்படின்னா நீங்கள் இம்மிடியட்டாக Testosterone அளவை நீங்கள் பார்க்கணும். பார்த்து அதற்கு உண்டான ரெமடியை பண்ணிக்கணும், அதற்கு உண்டான பாதுகாப்பு முறைகளை பண்ணிக்கணும். ஸோ இது உங்களுடைய நீண்ட நாளுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம், நீண்ட வருடங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கான ஒரு முயற்சி, உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சி, உங்களுடைய ஆண்மை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சி அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் பேண்ட் சைஸ் அதிகமாகுதோ அவர்கள் எங்களை மாதிரி டாக்டரை பாருங்கள். பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதற்குண்டான ஆராய்ச்சியை நம்ம பண்ண முடியும். Okay, wish you all the best.
இன்னைக்கு 50 வயது உடைய ஆணுக்கும் பெண்ணுக்கும் நார்மலான ஒரு செக்ஸ் லைஃப் பற்றி பேசுகிறதுக்காக வந்திருக்கேன். சாதாரணமாக 30 வயது 40 வயது ஆரோக்கியமாக இருக்கணும், இருக்குதா, இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்விகளையெல்லாம் நிறைய பேர் நம்ம கேட்டிருக்கீங்க. அதுக்கான பதிலும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ 50+ அப்படிங்கிறது 40லேருந்து 50, 50லேருந்து 60, ஈவன் 60லேருந்து 65, 70 வயசுக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கூட செக்ஸ் பற்றின ஒரு அவேர்னஸ் பற்றி பேசுறதுக்கு வந்திருக்கேன். நீங்கள் ஒரு இளைய வயதினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தலைப்பு ஒரு பெரிய பிரமிப்பை உண்டாக்கும். ஆனால் இதே 50 வயதில் கூட ஆரோக்கியமான உடல் உறவு செஞ்சுக்கிட்டு இருக்கிற தம்பதி நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஈவன் 65 வயசில் கூட நிறைய தம்பதிகள் நல்லா இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் அவர்களுக்கு மைட் பி the frequency கம்மியாக இருக்கும். ஒவ்வொரு வயதினருக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது அப்படின்னா அந்த இத்தனை நாளைக்கு ஒரு முறை அப்படிங்கிற ஒரு இயலும் நிலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 50 வயதினருக்கு ஒரு வாரம் ஒரு முறை இல்லை 10 நாளைக்கு ஒரு முறை உடல் உறவு அப்படிங்கிறது அவர்கள் விருப்பப்பட்டா, தம்பதிகள் 2 பேரும் விரும்பினா செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான், செய்யலாம். இதற்கு உங்களுக்கு முதல் தேவை என்னென்னா, ஆணுக்கு ஆசை இருக்கணும், முடியணும், செய்வதற்கான உடல் தகுதி இருக்கணும். பெண்ணுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கணும், தனிமைக்கான நேரம் இருக்கணும். அவர்களுடைய அந்த 2 பேருடைய ஈர்ப்புக்கும் ஒரு 2 பேரும் மியூச்சுவலாக ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கணும். எப்போவுமே ஒரு நாங்கள் சராசரியாக கேட்குற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆணுக்கு இந்த செக்ஸ் தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அதைய பெண் ஒத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் நிறைய இடங்கள்ல இருக்குது. இதற்கு பெண்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சராசரியான அந்த ஒரு ஹார்மோன் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்கிற ஒரு ஹார்மோன் என்னன்னு கேட்டிங்கன்னா செக்ஸ் ஹார்மோன். ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா. எல்லா ஹார்மோனும் ஒரு ஆர்கெஸ்ட்ரா மாதிரி தான் இயங்கும். ஒன்று குறைஞ்சதுன்னா ஒன்று அதிகமாகி அதை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணும். இல்லை இது கொஞ்ச நாள் ஆகும்போது பாதிக்கப்படும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு ஆணாகட்டும் பெண்ணானாலும் செக்ஸ் ஹார்மோன் அப்படிங்கிறத உங்களுடைய செக்ஷுவல் ஆக்டிவிட்டி மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுனால அதையே நீங்கள் நார்மலாக வச்சுக்கிறதுக்கு முடியும் அப்படிங்கிற ஒரு உண்மையை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் உங்களுடைய அந்த உள் உறுப்புகள் இயங்குது, ஹார்மோன் மண்டலம் இயங்குது, அனிச்சை செயல் மண்டலம் இயங்குது. இதன் மூலம் இப்போ யூஸ்வலாக வந்து வயிறில் இருக்கிற அந்த நரம்பு மண்டலத்தை செகண்ட் பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுக்கு ஒரு பயம் வரும்பொழுது வயிற்றில் ஒரு விட்டில் பூச்சி பறக்கிற மாதிரி ஃபீலிங் வரும். உடனே அது பெரட்டி லூஸ் மோஷனாகவோ வாமிட்டிங்காவோ இல்லை ஒரு கடகடான்னு வயிற்றில் அந்த குடலோட இயக்கமாகவோ உணர்வீங்க. இந்த ஸ்ட்ரெஸ் வரும்போது உண்டாகிற ஒரு இயக்கம் நம்மளுக்கு ஏதோ ஒரு பயம் வரும் பொழுதும் கவலை வரும் பொழுதும் தூக்கம் இல்லாமல் இருக்கும் பொழுதும் கூட இந்த பாதிப்புகள் நீங்கள் சராசரியாக பார்ப்பீங்க. இந்த மாதிரி பாதிப்புகள் நம்முடைய செகண்ட் பிரெயினான கட் இன் அப்படிங்கிற இன்டெஸ்டைனல் நர்வஸ் சிஸ்டத்தில் தான் உற்பத்தி ஆகுது இந்த உணர்வுகள். இது வந்து வேகஸ் அப்படிங்கிற நரம்பு மூலம் நம்மளுடைய பிரெயினோட உள் உணர்வுகளுக்கு அது பரிமாறப்படுது. அப்போ சாதாரணமாக ஒரு கணவன் மனைவி திருமணமாகி குழந்தை பிறந்த உடனே இந்த செக்ஸ் லைஃப்லேருந்து வெளியில் வந்துடுறாங்க. இதன் மூலம் என்ன ஆகுதுன்னா அவர்கள் நான் செக்ஸி ஹியூமன்ஸ் ஆகிடுறாங்க. அப்போ அந்த செக்ஸ் ஹார்மோன் மண்டலம் இயங்கிறது அப்படியே குறைஞ்சு நின்று போயிருதுன்னே வச்சுக்குவோம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய உள்ளுறுப்புகள் எப்படி ஆரோக்கியமாக இயங்க முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உணர்வுகள் குறையும், இல்லை ஆதங்கமாக ஒரு நிலையில் உங்களோட வாழ்க்கை முறை இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் உங்களுடைய உள் உறுப்புகள் ஆரோக்கியமாக இயங்குவதற்கான ஒரு சீக்ரெட் கீயை நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டுறீங்க. அப்போ நாளடைவில் அந்த சாவி, அதற்கான ஒரு ஃபார்மேட் எல்லாமே மாறி உங்களுடைய உடம்பு உங்களோட கைவசம் இல்லாமல் போயிடும். அதனால் செக்ஷுவல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியும் சேர்ந்து ரசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை வாரம் ஒரு முறையோ இல்லை 10 நாளைக்கு ஒரு முறையோ நீங்கள் செய்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது இப்போ. ஏன்னா நிறைய பேர் இது ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல. ஓகே, ஸோ இதைய நீங்கள் அழகாக ஆனந்தமாக செஞ்சு உங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆனந்தத்தை நிலைநாட்டுங்க. உங்களோட உடலில் ஆரோக்கியத்தை வச்சுருங்க. இளமையை என்றைக்குமே தக்க வச்சுக்கோங்க. 65 வயசில் கூட அழகாக ஆரோக்கியமாக இருக்கிற கப்புள் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அவர்களுடைய ரகசியம் என்னன்னு யோசிச்சு பாருங்கள். 65 வயசுலேயும் கூட சர்க்கரை வியாதி வராத, ப்ரெஷர் வராத தம்பதி பார்ப்பீங்க. இதற்கெல்லாம் காரணம் அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ அது உங்களோட குடும்பத்துக்கும் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Okay, wish you all the best.
வணக்கம். கோயம்புத்தூர் செக்ஸாலஜி சென்டர்லேருந்து Dr.Gomatthi. உங்களோட இன்றைக்கு நான் பேச இருக்கிற தலைப்பு பெண் செக்ஸ் இன்பம் எப்படி இருக்கும், பெண் உறுப்பின் செக்ஸ் தூண்டும் பகுதிகள் பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு பெண் உறுப்பில் எந்தெந்த பகுதியெல்லாம் செக்ஸ் தூண்டுதலுக்கு ஒரு இன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட் வந்து இந்த இமேஜில் இருக்குது. இங்கே வந்து ஃபஸ்ட்டு கிளைட்டோரிஸ். கிளைட்டோரிஸ் அப்படிங்கிறது பெண் உறுப்பின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய காம உணர்வை தூண்டக்கூடிய வெளிப்படையான பகுதி. இது வந்து ஒரு பெண் உறுப்பின் மேல் பகுதியில் இந்த எலும்புக்கு கீழ் பகுதியில் இருக்கும். இதற்கு அடுத்தாப்புல இங்கே வந்து ஒரு ஜி ஸ்பாட்னு சொல்லியிருக்காங்க. இது ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்குள்ள வச்சு இயக்கும் பொழுது தூண்டப்படும் பகுதி. அதுக்கடுத்தது இந்த இடத்துல கர்ப்பப்பை வாய்க்கிட்ட ஒரு பகுதியை சொல்லியிருக்காங்க. இப்போ முக்கியமான பகுதின்னு பார்க்குறப்ப முக்கியமாக பெண் உறுப்பின் வெளிப்பகுதியில் இருக்கிற தசை பகுதி பெண்ணுக்கு அதிக இன்பத்தை கொடுக்கக்கூடியது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகள் அதிகமாக இங்கே ஹைலைட் பண்ணப்பட்டிருக்கு. பெண்ணுடைய யோனி துவாரம், வெஜைனல் ஓப்பனிங்னு சொல்லலாம். இது வெஜைனா உள்ள இருக்கிறது. இந்த சைடில் இருக்கிற லேபியா மெஜோரா அப்படிங்கிற உதடு மாதிரியான பகுதி அதிகமான செக்ஸ் இன்பத்தை கொடுக்கக்கூடிய திசுக்களால் நிரம்பி இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆண் உறுப்பின் உள்ள இருக்கிற திசுக்கள் போலவே இந்த திசுக்கள் இருக்கிறது இங்கே படத்தில் காமிச்சிருக்காங்க. Labia minora and labia majora. இந்த மாதிரியான பகுதிகளில் பெண் உறுப்பு தூண்டப்படும் பொழுது அவர்களுக்கு அதிக இன்பத்தை கொடுக்குது. ஃபர்ஸ்ட் இதுதான் நார்மலாக செக்ஸ் இன்பத்தை பற்றி காமிக்கிற படம். தூண்டுதல் ஆகும் நேரம், இன்பத்தை அனுபவிக்கும் நேரம், கிளைமேக்ஸ் என்னும் உச்சக்கட்டம். பெண் இன்ப தேடுதலோட உச்சக்கட்டத்தை அடைஞ்சுக்கிட்டு அவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பும் பகுதி இது ரெசல்யூஷன் சொல்கிறோம். இப்போ இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செக்மெண்ட் தான் பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கிற செக்ஸ் இன்பத்தின் ஆரம்பம், இல்லைன்னா அவர்கள் ஒருவருக்கொருவர் இணைந்து செய்ய வேண்டிய வேலை, முக்கியமான பகுதின்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே ஆணும் பெண்ணும் இணைந்து தான் இயங்க வேண்டும். ஆனால் இந்த எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிற ஃபேஸில் ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் அந்த ரத்தத்தை சேமித்து வச்சு உடலும் மனதும் ஒன்றாக இயங்கி அவர்கள் ரெண்டு பேருமே ஒரு சகஜ நிலைமையில் இருந்து மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி இயல்பு நிலையாக இருக்கிறவங்க செக்ஸுக்குன்னு ஒரு நிலைமைக்கு போகணும், அது எக்ஸைட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பகுதியில் போகும் பொழுது அவர்களுடைய மனநிலை மாறுது. சாதாரண மனநிலையிலிருந்து அவர்கள் இன்பத்தை ரசிக்கக்கூடிய ஒரு மென்மையான பகுதிக்குள்ளே நுழையிறாங்க. அந்த மாதிரி நுழையிறதுக்கு ஆணும் பெண்ணும் ஃபோர் பிளே அப்படிங்கிற ஒரு முன் விளையாட்டுகளில் அருமையாக ஈடுபடும் பொழுதுதான் இந்த எக்ஸைட்மெண்ட் ஃபேஸ் இருக்குது. எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிறது முடிஞ்ச பின்ன இது பிளாட்டூ. இந்த பிளாட்டூ ஃபேஸில் இரண்டு பேரும் ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்குள்ளே போன பின்ன அந்த உராய்வினால், ஸ்ட்ரோக் அப்படிங்கிற உராய்வினால் ஆண் பெண்ணுக்கு கொடுக்கும் இன்பத்தினாலும் பெண் ஆணுக்கு ஒத்துழைக்கும் இன்பத்தினாலும் இந்த பிளாட்டூ ஸ்டேஜ் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இது ரொம்ப பார்த்தா சின்னதாக தெரியுது, பட் இது it may take around 2 to 5 minutes or 10 minutes. அப்போ இன்ட்ராவஜைனல் செக்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு நேரத்தை ரீச் பண்ணுறதுக்கு இதே ப்ரொபோர்ஷனேட் ஃபோர் பிளே தேவைப்படுது. அப்போ ஆணும் பெண்ணும் அந்த விஷயங்களை அறிந்து அவர்கள் செக்ஸில் ஈடுபட்டு இந்த கிளைமேக்ஸை அடைந்து இன்பத்தை காணலாம் அப்படிங்கிற உண்மையை இங்கே காமிக்க விரும்புகிறேன் நான். ஸோ இப்போ இந்த மாதிரியான முழுமையான இன்பம் அடைவதற்கு ஆணும் பெண்ணும் தன்னுடைய உடலில் எந்த பகுதியில் தன்னுடைய பார்ட்னர் தொட்டா இன்பமாக இருக்குது, அந்த இன்பத்தை எப்படி நீண்ட நேரம் ரசித்து முறையான இந்த ஒரு பயிற்சிக்கு போய் இந்த ஒரு விதமான அனுபவத்தை அடையலாம் அப்படிங்கிறது இரண்டு பேரும் சேர்ந்து பழகணும். இது வந்து ஒரு கலை. இதையே அழகாக பழக பழக உங்களுடைய செக்ஸ் நிலைகள் மாறும் அப்படிங்கிறத இதில் போட்டிருக்கு. இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் டேபிள், அதனால் உங்களுக்கு இங்கே நான் விளக்குறதுக்கு இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே அந்த படத்தை தான் இங்கே காமிச்சிருக்காங்க. ஆணுடைய செக்ஸ் இன்பம் இங்கே மேல், இங்கே ஃபீமேல்னு போட்டிருக்காங்க. இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ முன் விளையாட்டுக்கள் உங்களுக்கு இந்த மாதிரி அருமையான ஒரு எக்ஸைட்மெண்ட் ஃபேஸை கொடுக்கும். இந்த டைமில் தான் ஆண் உறுப்பு பெருசாகும், பெண்ணுக்கு பெண் உறுப்பின் பகுதிகள் ரத்தத்தை தேக்கி வைத்து அந்த இடத்துல ஒரு அர்காஸ்மிக் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு பகுதியாக அது மாறுது. மாறும் பொழுது இந்த இன்பத்துக்கு பெண்ணை தூக்கி கொண்டு போக முடியும். இது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து பண்ண வேண்டிய விஷயம். இதற்கு தேவை தனிமை. உங்களுடைய மனநிலை வந்து அதற்கு ஒத்து போய் இன்பத்தை நாடுவதற்கு ரெடியாகி அதில் திளைத்து நீங்கள் வெளியில் வர வேணும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட நேரில் போய் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இதுக்கெல்லாம் மருந்து கிடையாது. உங்களை ஆராய்ச்சி பண்ணி அவர்கள் கொடுக்குற அட்வைஸ் மூலம் நீங்கள் செஞ்சுட்டு வர்ற அந்த ஒரு ப்ராக்டிஸ் மூலம் வர்ற விஷயம். Okay, wish you all the best. இப்போ என்னுடைய வீடியோக்களில் உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை தலைப்புகள் இருக்கும். நீங்கள் சுமார் ஒரு 50 வீடியோ பார்த்து உங்களை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அதை டாக்டர்கிட்ட விவரமாக சொல்லி இதற்கு மருத்துவ சிகிச்சையோ இல்லை ஆலோசனையோ தெரப்பீஸோ எடுத்து உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கோங்க. Okay, wish you all the best.
வணக்கம், நான் Dr.Gomatthi Chinnaswamy கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நம்முடைய இந்த மெடிக்கல் டிப்ஸ் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலில் இப்போ புது ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை கருத்தரிப்பு மையம் Kovai. இதில் வந்து இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு ஒரு தம்பதிக்கு தேவையான டிப்ஸ் என்ன, அவர்களுக்கு எந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இருந்தால் நார்மல், எதெல்லாம் தவறு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இயற்கை கருத்தரிப்பு மையம் Kovai அப்படிங்கிறது வந்து பாக்யா ஹெல்த் சென்டருக்கு அடியில் இயங்குகிற நேச்சுரல் ஃபர்டிலிட்டி சென்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு புதுசாக திருமணமான கணவன் மனைவி செக்ஸ் முடியலை அப்படின்னு வராங்க. அவர்களுக்கு வந்து அந்த செக்ஸில் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதோட கூடவே வந்து அந்த கர்ப்பத்தையும் உண்டாகிற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட்டில் கொண்டு வரோம். ஸோ இந்த திருமணமானவுடன் தம்பதிகள் பெற வேண்டிய ஆலோசனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயின் தலைப்பு இங்கே கொடுத்துருக்கேன். இது சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா, திருமணம் ஆன உடனே அவர்களுக்கு வந்து கர்ப்பம் ஆகணும், ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா கர்ப்பம் உடனே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் வச்சுக்காதீங்க. நம்பர் 1, உடனே கர்ப்பம் ஆகணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த நினைப்பே உங்களுடைய மனதில் பல மாற்றங்களை கொண்டு வந்து உங்களுடைய ஹார்மோன் மண்டலங்களை பாதிக்கிறது. ரெண்டாவது, திருமணத்திற்கு முன்னாடி உங்களுக்கு செக்ஸ் லைஃப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அப்போ இதை எப்படியாவது கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் மூலமோ இல்லை ரிலேஷன்ஸ் மூலமோ